அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காணும் திவ்ய தேசம் 57வது திவ்ய தேசமான திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள். 108 திவ்ய தேசங்களில் 57வது திவ்ய தேசமாக திகழ்கின்றது. இங்கு மாசி மாதம் பிரம்மோற்சவம். பிரம்மோற்சவத்தின் மூன்றாம் நாள் கருட சேவை. கருட சேவைக்காக திருமாலைகள் கொண்டு செல்லப்படுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் மாலைகள் அணிவிக்கப்பட்டு கருட பகவான் விஜயராகவ பெருமாளோடு காட்சி தர உள்ளார். அதற்கான பக்தர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இது கோயிலின் கோபுரம். கோயிலின் கோபுரத்திற்கு எதிரே இடப்பக்கமாக வாகன மண்டபம் உள்ளது. வாகன மண்டபத்தில் கருட பகவானை அலங்கரித்து விஜயராகவ பெருமாள் கருடன் மீதில் ஏறி பக்தர்களுக்கு காட்சி தருகின்றார். இதை காண கண்கோடி வேண்டும். ஓம் நமோ நாராயணா. கோவிந்தா வாசுதேவா மாதவா. சுவாமியின் பின்னே பாகவதர்கள் பஜனை பாடிக்கொண்டு பின்தொடர கருடாழ்வார் வீதி உலா ஆரம்பம் ஆக உள்ளது.
பல்லாண்டு பாடலை பாடிக்கொண்டு பகவான் பின்தொடர்ந்து பஜனைகள் இசைக்கப்படுகிறது. இந்த தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம். ஜடாயு என்ற கழுகு அரசனுக்கு முக்தி பெற்று தந்த குளம் ஜடாயு தீர்த்தம். கோயில் உள்ளே செல்கிறோம். நேரெதிரே விஜயராகவ பெருமாள் சன்னதி. கருடாழ்வார் முன் விஜயராகவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக காட்சி தருகிறார். இது ஆண்டாள் தாயார் சன்னதி. ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரே மனோநந்தனேதுவே நந்தநந்தன சௌந்தரி கோதாய நித்தியமங்கலம். நாம் பார்த்து கொண்டிருப்பது ஒவ்வொன்றும் ஆழ்வார்களுடைய சிற்பங்கள். ஸ்ரீ ஆண்டாள், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், ஆழ்வார்களுடைய சிற்பங்கள் சுவற்றில் வரையப்பட்டுள்ளது. கோவில் உள் கோபுரம். நாம் தரிசிப்பது உடையவர் சன்னதி. ஸ்ரீ ராமானுஜர் இங்குதான் அவருடைய குருவான யாதவ பிரகாசரிடம் கல்வி கற்றார். இந்த சிலைதான் ஜடாயு. ஜடாயுக்கென்று தனி சன்னதி உள்ளது. ராவணன் சீதையை கடத்தி கொண்டு சென்றபோது அவனுடன் போராடி இறக்கைகளை துண்டிக்கப்பட்டு கிடந்த ஜடாயுக்கு ராமபிரானால் மோட்சம் கொடுக்கப்பட்ட ஸ்தலம் இஸ்தலமாகும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முக்கியமான ஸ்தலமாகும்.